விழுப்புரம் மாவட்டம் ஃபெஞ்சல் புயலால் அவதி அடைந்து வரும் இருவேல்பட்டு பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து சேற்றை வாரி இறைத்தனர். அமைச்சர் பொன்முடி, அவரது மகன் கௌதம் சிகாமணி, கலெக்டர் பழனி ஆகியோரின் மீது சேற்றை வாரி இறைத்தனர். மற்றும் அருகே நின்ற நிர்வாகிகள், அதிகாரிகள், போலீசார் ஆகியோரின் சட்டைகளிலும் சேறு பட்டது. பொன்முடி வெள்ளை சட்டை, வேஷ்டி அணிந்திருந்த நிலையில் அவரது சட்டையில் சேறு பட்டு புள்ளி புள்ளியாக தெரிந்தது. இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதன் பிறகு அவர்களை போலீசார் பத்திரமாக காரில் அழைத்துச் சென்றனர். இது தொடர்பான வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இருவேல்பட்டு கிராமத்தில் வீடுகளில் வெள்ளம் புகுந்து உடைமைகளும் அடித்துச் செல்லப்பட்டது. யாருமே வந்து பார்க்கவில்லை என்று அமைச்சர் காரின் முன்பே சென்று வாக்குவாதம் செய்தனர்.
தண்ணி வந்து குடி தண்ணி இல்லாம போயிடுச்சு. தண்ணி வந்து குடி தண்ணி இல்லாம போயிடுச்சு. இதான் முக்கியம்.
குடிக்க தண்ணீர் இல்லை என்று மறியலில் ஈடுபட்டனர்.
இந்த ஒரு குடி தண்ணி எதுவுமே இல்ல சார். ஒரு குடி தண்ணி இப்ப உடனடியா.